இந்த வருடம் விஸ்வாவசு வருடம் மார்கழி மாதம் 17ஆம் தேதி 1/1/2026 புத்தாண்டாக பிறக்கிறது. முதலில் உலக நாடுகள் வரும். உலக நாடுகளுக்கு பிறகு நம் நாடு வரும். நம் நாட்டிலிருந்து நம்மளுடைய தமிழ்நாடும் வரும். உலகமெங்கும் புரட்சி, பலவிதமான போராட்டங்களையும் நிம்மதியற்ற நிலையும் தந்த பழைய ஆண்டு ஒரு பக்கம் அடக்குமுறைக்கு அதிகமான போதிலும் சுக்கிரன் ராசியில் 2026ஆம் ஆண்டு பிறப்பதால் உலகெங்கும் அமைதி திரும்பும். மக்கள் அமைதியான வாழ்க்கையை விரும்புவார்கள். ரிஷபராசியில் உதித்திருப்பதால் மக்களிடம் சோம்பல் விலகும்.
ஐயா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
2026 புத்தாண்டு பிறக்க போகுது. இந்த ஒரு ஆண்டு பலன் எப்படி இருக்கு? உங்களுடைய கருத்துக்களுக்கெல்லாம் நல்ல வரவேற்பு இருந்து வருது. நிறைய எதிர்பார்க்குறாங்க. 2026ஆம் ஆண்டு முழுவதும் எப்படி இருக்கும் அப்படின்னு தான் நீங்கள் எங்களுக்கு எடுத்து சொல்ல முடியும்.
24x7 news channel அன்பர்களுக்கும் என் சேனலை விரும்பி பார்க்கும் அனைத்து நேயர்களுக்கும் முதற்கல் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். இந்த புத்தாண்டு நல்லாண்டாகவும் சந்தோஷகரமாகவும் மேன்மை உள்ளதாகவும் எடுத்த முயற்சி வெற்றி காரியம் தெய்வ அனுகூலம் உள்ளதாகவே அமையட்டும் என்று வாழ்த்தி ஆரம்பிக்கின்றேன். இந்த வருடம் விஸ்வாவசு வருடம் மார்கழி மாதம் 17ஆம் தேதி 1/1/2026 புத்தாண்டாக பிறக்கிறது. அப்போ இந்த வருடத்துல கன்னியாலக்னத்தில் ரிஷபராசியில் கார்த்திகை நட்சத்திரத்தில் வருடம் ஆங்கில வருடம் புத்தாண்டு பிறக்கின்றது. அப்ப மெயினா எந்தெந்த ராசிகளுக்கு மேன்மைப்படுங்கிறதும் எந்தெந்த ராசிகளுக்கு மத்திம பலனும் எந்தெந்த ராசிகளுக்கு சிரம பலன்கிறத பின்னாடி விவரமாக சொல்லுகின்றேன். முதலில் உலக நாடுகள் வரும். உலக நாடுகளுக்கு பிறகு நம் நாடு வரும். நம் நாட்டிலிருந்து நம்மளுடைய தமிழ்நாடும் வரும்.
இதை முடிச்சதுக்கு அப்புறம் அதை சொல்லுகிறேன். உலகமெங்கும் புரட்சி, பலவிதமான போராட்டங்களையும் நிம்மதியற்ற நிலையும் தந்த பழைய ஆண்டு ஒரு பக்கம் அடக்குமுறைக்கு அதிகமான போதிலும் மறுபக்கம் குற்றச் செயல்கள், போதை வஸ்துக்கள் பாதிப்புகள் குறையும். சுபட்சகரமான சுக்கிரன் ராசியில் 2026ஆம் ஆண்டு பிறப்பதால் உலகெங்கும் அமைதி திரும்பும். மக்கள் அமைதியான வாழ்க்கையை விரும்புவார்கள். ரிஷபராசியில் உதித்திருப்பதால் மக்களிடம் சோம்பல் விலகும், அதிகம் உழைப்பார்கள். சொந்த வீடு, வாகனம் பலருக்கு அமையும். விவசாயம் நவீன முறையில் சாகுபடி செய்வார்கள். தானியங்கள், மூலிகை, கீரை வகைகள், மரப்பயிர்கள் அதிகம் ஆதாயமடைவார்கள். பால் உற்பத்தி அதிகரிக்கும். துணிகளின் விலை குறையும். டிவி, கம்ப்யூட்டர், லேப்டாப், செல்போன்களின் பயன்பாடு அதிகரிக்கும். எண் கணித ஜோதிடப்படி நம்பர் 1ஆக வரும். அதாவது 1/1/2026 மொத்த கூட்டுத்தொகை ஒன்றாக வரும். ஒன்றுங்கிறது சூரியனுடைய அம்சம், சூரியனுடைய எண். அது ராஜகிரகம்னு பேர். சூரியனுக்கு வந்து ராஜகிரகம். அந்த ராஜகிரகம் ஒன்றாயின் ஆதிக்கத்திலையும் கார்த்திகை நட்சத்திரமா இருக்க சூரியனுடைய அந்த கால்லையும் வரப்படுவதாலும் நாட்டை ஆள்பவர்கள் தங்கள் நாட்டின் பாதுகாப்புக்கு முக்கியத்துவம் தருவார்கள். இப்ப நான் பேசிக்கிட்டு இருக்கிறது சென்ட்ரல் கவர்மெண்ட், டோட்டல் இந்தியா. பாதுகாப்பு அதிகரிக்கும். இந்திய நாடு வல்லரசு நாடாகும். இந்திய நாடு பொருளாதாரத்திலும் கடன் சுமையிலும் 7ஆம் இடத்தில் இப்ப இருப்பது 2ஆம் இடத்துக்கு வந்துவிடும். அப்ப 5 இடம் தள்ளி வரும்போது கடன் சுமை நமக்கு இல்லைன்னு அர்த்தம். கடன் சுமைகள் அதிகம் இருக்கிற நாடுகள் தனி. நம்ம நாட்டுல அந்த கடன் சுமை குறைந்து விடும். அப்போ நிர்வாகம் செய்யக்கூடிய ராஜகிரகமாக்கக்கூடிய சூரியனா இருக்கிறதுனால சென்ட்ரல் கவர்மெண்ட்ல பலம் அதிகமாகும். ஆயுதங்களையும் ஏவுகணைகளையும் ட்ரோன்களையும் எந்திர மனிதர்களும் வாங்கி குவிப்பார்கள். இந்திய ராணுவத்துக்கு அதிக நிதியை ஒதுக்கும். அண்டை நாடுகள் நம்மை குறிவைத்தாலும் அதற்கு தக்க பதிலடியும் உடனே தரப்படும். ரஷ்யா உக்ரைன் போர் முதலில் முடிவுக்கு வரும்.
ரொம்ப நாளா எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன். பேப்பர்ல நியூஸ்ல அதைத்தான் நான் கேட்கிறேன். அது முடிவுக்கு வந்துவிடும். சீனா, இந்தியா இந்த ரெண்டு நாட்டினுடைய ஆதிக்கம் மேல ஓங்கும். ஒரே வருடத்தில் குரு பகவான் மிதுனம், கடகம், சிம்மம் என்ற மூன்று ராசிகளில் பயணிப்பதன் காரணமாக டாலருக்கு மாற்றாக புதிய பணம் நடைமுறைக்கு வரும். டாலருக்கு மாற்றாக எக்ஸ்சேஞ்ச், இந்த பிட்காயின் அதுன்னு பேசுவோமே, அது மாதிரி மாற்று நிலை. வர்த்தக போர் அதிகரிக்கும். அமெரிக்காவின் அடக்குமுறை குறையும். வெள்ளியின் விலையும் போட்டி போட்டு அதிகரிக்கும். குரு பகவான் மூன்று முறை பெயர்ச்சி அடைவதால் மக்கள் ஜனவரி முதல் மே மாதம் வரை நிதானமாகவும், ஜூன் முதல் அக்டோபர் வரை சாதிக்க வேண்டிய வைராக்கியத்தோடும், பிறகு அக்டோபர் 14க்கு பிறகு டிசம்பர் வரை சேமிக்க வேண்டும் என்ற நிலையில் இருப்பார்கள். உச்ச நீதிமன்றம், உயர் நீதிமன்றங்களில் புதிய நீதிபதிகள் நியமிக்கப்படுவார்கள். வழக்குகள் விரைவில் விசாரிக்கப்படும். நீதிபதிகளுக்கு எதிராக கருத்துக்கள் தெரிவிப்பவர்களை கட்டுப்படுத்த புது சட்டங்கள் வரும். எல்லை பாதுகாப்பு அதிகரிக்கும். குறுக்கு வழியில் இந்திய குடியுரிமை பெற்றவர்கள் தண்டிக்கப்படுவார்கள். சூரியனின் நட்சத்திரத்தில் சூரியனின் இந்த ஆண்டு பிறப்பதால் மருத்துவத்துறை மேலோங்கி வரும். மொத்தத்தில் பொதுவாக தமிழ்நாட்டிலும் இந்திய நாட்டிலும் பஞ்ச மேன்மைகள் இருக்காது, வறட்சிகள் இருக்காது, குற்ற செயல்கள் அதிகம் இருக்காது. ஓரளவு இந்த ஆண்டு சூரியனுடைய ஆண்டா வர்றதுனால நிர்வாகமும் திறமையும் மக்களுக்கு எல்லா வகையிலும் சந்தோஷம் கொடுக்கும் ஆண்டாக அமையும்.